அனைவருக்கும் வணக்கம். Sri j tamil mozhi channel உங்களை வரவேற்கின்றது. இன்று பழமொழி நானூறை பற்றி பார்க்கலாம். பழமொழி நானூறு ஆசிரியர் முன்றுறை அரையனார். டேஷ் அதிகாரங்களில் டேஷ் பாடல்களை கொண்டது பழமொழி நானூறு. முப்பத்தி நான்கு அதிகாரங்களில் நானூறு பாடல்களை கொண்டது. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்று மிகுதியாக தரும் நூல் பழமொழி நானூறு. நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பழமொழி நானூறு. டேஷ் என்பவர் பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு டேஷ் உள்ளது, பழமொழி உள்ளது. பழமொழி நானூறு பழமொழிகள் அனைத்தும் டேஷ் பழமொழிகள் ஆகும், இலக்கிய பழமொழிகள். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் பழமொழி நானூறு. பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் டேஷ் ஆனவை வெண்பா யாப்பில். பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நன்றி.
ஷேர் பண்ணுங்க.